அக்டோபர் 7 தாக்குதலை லைசன்ஸாக பயன்படுத்தி பாலஸ்தீனியர்களை மனிதத்தன்மையற்ற முறையில் நடத்துவதை ஏற்க முடியாது. இஸ்ரேலுக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் கடும் எச்சரிக்கை. அக்டோபர் 7 தாக்குதலை லைசன்ஸாக பயன்படுத்தி பாலஸ்தீனியர்களை மனித தன்மையற்ற முறையில் நடத்துவதை ஏற்க முடியாது என இஸ்ரேலுக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதலின் போது இஸ்ரேலியர்கள் மனிதத்தன்மையற்ற முறையில் நடத்தப்பட்டனர். தற்போது பிணைய கைதிகளும் அவ்வாறு நடத்தப்படுகின்றனர். ஆனால் இதனை லைசன்ஸாக வைத்துக்கொண்டு பிறரையும் அவ்வாறே நடத்தலாம் என இஸ்ரேல் நினைக்கக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். காசாவிலும் மேற்கு கரையிலும் பாலஸ்தீனியர்கள் மீது நடத்தப்படும் கொடூர தாக்குதல்களை பட்டும் படாமல் கண்டித்து வந்த அமெரிக்கா தற்போது முதன்முறையாக வெளிப்படையாக விமர்சித்துள்ளது. காசாவின் பெரும்பகுதி மக்கள் அக்டோபர் 7 தாக்குதலில் பங்கேற்காதவர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் உள்ள மக்கள் தன்மானத்துடன் நாகரிகமாக நம் எல்லோரை போல வாழ வேண்டும் என விரும்புகின்றனர். தங்களது பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி கொடுக்க வேண்டும் என விரும்புகின்றனர். அவர்களுக்கு நம்மை போலவே தாய், தந்தை, குழந்தைகள் இருக்கின்றனர். இஸ்ரேலில் இருந்து வரும் பொருட்களை நம்பியே அவர்களது வாழ்க்கை நகர்ந்து வருகிறது. இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் கடந்து சென்றுவிட முடியாது. மனிதத்தை போற்ற வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். பாலஸ்தீனியர்களுக்கு தனி நாடு வழங்க வேண்டும் என்ற அமெரிக்காவின் நிலைப்பாட்டை இஸ்ரேல் தொடர்ந்து நிராகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.